அதனால் இன்னைக்கு இருக்குது. அதனால் ட்ரூத் பிஹைண்ட் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நாம் பேசுவதும் சொல்வதும் செய்வதும் ஒன்றாக இருந்தால் அந்த இடத்துல ஒரு கிரேட் வைப்ரேஷன் இருக்கும். அது இங்கே இருக்குது. அதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயிற்சிக்கான இடம் தான் இது. இது கமர்ஷியலான இடம் கிடையாது. வாங்க, அருளும் வேண்டும் பொருளும் வேணும், ரெண்டும் வேணும், இல்லைன்னு சொல்லலை. ஒரு பக்கம் வாழ்க்கையில் நமக்கு இந்த பயிற்சி தொடர்ந்து இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கக்கூடியவங்கள அம்மா கூட ரெண்டு பையன் வந்திருக்கீங்க. ஆனால் அம்மா பையன் ரெண்டு பேர் வந்திருந்தாலும் ஆன்மீகம் என்பது சுயநலம். அம்மா வயிற்று பசிக்கு பையன் சாப்பிட்டா வயிறு நிரம்பிடுமா? நிரம்பவே நிரம்பாது. பையன் பசிக்கு அம்மா சாப்பிட்டா நிரம்பிடுமா? முடியவே முடியாது. ஆன்மீகம் என்பது நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். பூஜை ஜபம்.